கணபதி கழலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடான் என்றெண்ணி அனுதினமும் கணபதி கழலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடான் என்றெண்ணி அனுதினமும் கணபதி கழலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடான் என்றெண்ணி அனுதினமும் பணிமனமே. முப்புரி நூலணிந்த திருமார்புடன் மூலாதாரமாய் திகழ்ந்து விளங்கிடும் அற்புதமானவனே ஆனை முகத்தவனே ஞான கனி பெற்ற மாங்கனியே. நாளும் கோளும் பணியும் மரன் மகன்
தத்தித்தகஜம் தகதித்தகஜம் ஜுணுதித்தகஜம் திமிதித்தகஜம்
மூவர் போற்றி மகிழும் உமாசுதன்
தத்தச்சம் தகதச்சம் ஜுணுதச்சம் திமிதச்சம்
பாடி நிதமும் பணியும் அடியவர்க்கு
தத்தச்சம் தகதச்சம் ஜுணுதச்சம் திமித
உறவாடி அருளும் அவனே கணாதிபன்.
தத்தித்தஜம் தகதித்தஜம் ஜுணுதத்தஜம் திமிதத்தஜம்.
தக்க தமிழ் தந்தே சித்தியை வாக்கில் தவழ வைத்தாய் வித்தக அன்னையும் தந்தையும் மெச்சிடும் தலைமகனே தாழ் பணிந்தோம் சரணம் சரணம். தாம் தகஜம் தக தாம் தகஜம் தாம் தஜம் தக தாம் தகஜம் தக தகஜம் தாம் தஜம் தக தாம் தகஜம் தாம் தகஜம் தக தாம் தகஜம் தாம் தஜம் தக தாம் தகஜம் தக தக தகஜம் தாம் தஜம் தக தாம் தகஜம் ததிகிணதும் ததிகிணதும் தத்திகிணதும் தஜம் தஜம் ததிகிணதும் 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 தஜம் தஜம் ததிகிணதும் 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 கணபதி கழலடி பணிமனமே கனிந்தருளும் குணநிதி என்றும் கைவிடா நின்றெண்ணி அனுதினமும் கணபதி கழலடி பணிமனமே பணிமனமே.
10 வருஷம் ரீ மாய் கல்லே சேத்த அபிநயம் ப்ரா கோண கெரரிஸ் அவ வெளி சிங்கார்கன் கெரரிஸ். அத்த அவி BA சோதத்த மாய் தோ?
கலைக்காவிரி டான்ஸ்.
கலைக்காவிரி திருச்சி மாய். திருச்சி கலைக்காவிரி மாய் BA final year சோதிலே சத்த. பரதநாட்டியம் ஃபர்ஸ்ட் இயர் சோதத்தம்னா. மாய் சொக்கட் மேல் மேலும் அங்குன் வளர்ச்சி ஹோனம்னி அமி குருவும் சாபும் மெல்லைங்கனு அஸ்கிதனு உற்சாகங்கன் வரவேற்பு கெரெங்கன் மாய்க்கு மாய் சொக்கடாவ்.
மாய் அவினு மீ அத்தோ அவே கரெக்ட் எக பரதம் சவாரசி மோட நன்ன தொடர்பு காய மெனதி வைதிக வித்வத் சபைமு மாய் அவி சோதித்த பரதம். அவர ஸ்டூடெண்ட் மாய் காய் பிடா? எங்க குரு அவினு K. Rajkumar G many. அத்த அங்குன் அவர எகம சமாஜமு ஒண்டோட உஸ்ஸ அவினு அவர பிரம்மோற்சவமல் பில்லலு புள்ளி அவினு கலடராஸ்தனு. ஸோ மாய் தவசியே ஜுக்கு சந்தோஷ்ரா.
ஜம் ஜம் தக ஜம் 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 த ஜம் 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 சனி பகரி க தஜே.
கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவ. கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவ. நான் கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவ. நான் கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவ. ஆ.
அண்டரும் காணாத லங்காபுரியில் அண்டரும் காணாத லங்காபுரியில் அண்டரும் காணாத லங்காபுரியில் அரவிந்த வேதாவை தர வந்த மாதாவை கண்டேன் கண்டேன். அண்டரும் காணாத லங்காபுரியில் அரவிந்த வேதாவை தர வந்த மாதாவை கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவ. பனிக்கால வாரிஜம் போல நிரங்குசி பகலோடு யுகமாக கழித்தாலே பிரயாசி. பனிக்கால வாரிஜம் போல நிரங்குசி பகலோடு யுகமாக கழித்தாலே பிரயாசி. நினைத்தங்கே ராவணன் அண்ணாள் வர சீச்சி நில்லடா என்று ஏசி. நினைத்தங்கே ராவணன் அண்ணாள் வர சீச்சி நில்லடா என்று ஏசி. தனித்து தன் உயிர் தன்னை தாங்கிட மகராசி. தனித்து தன் உயிர் தன்னை தான் விட மகராசி. தனித்து தன் உயிர் தன்னை தான் விட மகராசி. சாரும் போதேதானும் சமயம் நீ தேவாசி. சாரும் போதேதானும் சமயம் நீ தேவாசி. இணை தாமதம் செயல் ஆகாதென்றிடர் வீசி ராமா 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 என்று பேசி. இணை தாமதம் செயல் ஆகாதென்றிடர் வீசி ராமா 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 என்று பேசி. கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவ. நான் கண்டேன் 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 சீதையை கண்டேன் ராகவ.
அவ்ர சமாஜம் தலைவர்னு ஜுக்கு பிரேப்பொடி, அதாவது ஜுக்கு ஹாய் சமாஜம் சார்பம் 1000 ரூபாய் அதிராசி. அவ்ர ஐயான் சேது ஐயான் மாய் கலரே சீதேன தோடாம் பனி கடத்த உண்ட உண்ண திக்க அளவு ரசிஞ்சு ஐக்கிகின 500 ரூபாய் திராசி. தெங்கத ரூபாய் கலரா ஜுக்கு சொக்கட் ஹாய் மாய் ஜுக்கு சந்தோஷ. சமாஜம் குரு ஆடி அருள் கருண் கண்டிப்பா அப்படி அபிரஸ்.
குரு மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ பூமி தேவியே நமஹ. ஸ்ரீ தேவியே நமஹ. கோவிந்த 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 தாசா, கோவிந்த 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 தாசா, கோவிந்த கோவிந்த தாசா, கோவிந்த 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 தாசா. ராஜகோபாலன் கண்ணின் மணியே கோவிந்த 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 தாசா. ராஜகோபாலன் கண்ணின் மணியே கோவிந்த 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 தாசா. அன்னையும் நீயே தந்தையும் நீயே கோவிந்த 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 தாசா. அன்னையும் நீயே தந்தையும் நீயே கோவிந்த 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 தாசா. அன்பும் நீயே பண்பும் நீயே கோவிந்த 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 தாசா. அன்பும் நீயே பண்பும் நீயே கோவிந்த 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 தாசா. அறமும் நீயே ஆசியும் நீயே கோவிந்த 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 தாசா. அறமும் நீயே ஆசியும் நீயே கோவிந்த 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 தாசா. அரவணைப்பாயே ஆதரிப்பாயே கோவிந்த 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 தாசா. அரவணைப்பாயே ஆதரிப்பாயே கோவிந்த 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 தாசா. சந்திர ஒளியே கோவிந்த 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 தாசா. சாந்த சொரூபியே கோவிந்த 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 தாசா. சந்திர சூரியர் கண்டு மகிழ்ந்தார் கோவிந்த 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 தாசா. சக்தியும் நீயே சகலமும் நீயே கோவிந்த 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 தாசா. வைகுந்த வாசனே கோவிந்த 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 தாசா.
அம்மா அமாவாசையின் நோன்பும் என்பவனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. அமுதம் படைப்பாயே கோவிந்தா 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 கோவிந்த தாசா. அன்னமே உண்பவனே கோவிந்தா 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 கோவிந்த தாசா. நாதன் பணிந்திடும் கோவிந்தா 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 கோவிந்த தாசா. ஜெகநாதன் வணங்கிடும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. சன்னதி வந்தோமே கோவிந்தா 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 கோவிந்த தாசா. சன்னதி வருவாயே கோவிந்தா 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 கோவிந்த தாசா. சந்தானம் நீயே, சௌபாக்கியம் நீயே கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. காயத்ரி தேவியின் பாகப்பிரியவனே கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. நல்வரமே தருவாயே கோவிந்தா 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 கோவிந்த தாசா. மலர் மாலை சூடியவளே கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. மலரடி பணிந்தோமே கோவிந்தா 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 கோவிந்த தாசா. இகபர சௌபாக்கியம் தந்தவன் நீயே கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. எல்லாரும் வளம் பெற கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. மாதம் மும்மாரி மழை பொழிந்திட வேண்டும் கோவிந்தா கோவிந்தா கோவிந்த தாசா. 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 சத்குரு வெங்கட்ரமண பாகவதர் கி ஜெய். சத்குரு கோவிந்த தாச குரு மகாராஜ் கி ஜெய். சத்குரு நடன கோபால நாயகி சுவாமிக்கு ஜெய்.
உண்ட குட்டி பத்மினி சேமால ஸ்னேகா சூப்பர்கன் கலிஸ் மாய்.